தாய் தகப்பண்ட பேச்சு கேட்காம நடக்கிறவன் இன்றைக்கு நாளைக்கு அல்லாட பேச்சு கேட்காமல் நடப்பான், ரசூலோட பேச்சு கேட்காமல் நடப்பான், மார்க்க பேச்சு கேட்காமல் நடப்பான். இவனால் தான் தீவிரவாதி அவன். இவன் உம்மாவுடைய வாப்பாவுடைய தாய் தகப்பண்ட பேச்சு கேட்கிறவன் அல்லாட பேச்சு கேட்பான், ரசூலோட பேச்சு கேட்பான், சமூகத்துல மார்க்க பேச்சு கேட்பான், ஒழுக்கமா வளருவான். நீங்க உங்களோட குழந்தைய ஆரம்பத்திலிருந்து எந்த அடிப்படையில வளர்க்கிறதோ அந்த அடிப்படையில் அதோட முடிவு. முதலாவது நாங்கள் எங்களோட குழந்தைகளை எங்களோட பேச்சு கேட்கத்தக்கனமாக நாங்க வளர்க்கல, அவன் நாசமாகி போவான், அவன் அழிவுக்காகுவான். இந்த சின்ன சின்ன விடயம் அங்க போவேணாம், அந்த புள்ள கேட்டு நடந்தா நல்லவனே, மீறி பேச்சுதான் இதுதான் ஆரம்பம், இதை செய்ய வேணாம். பேச்சு கேட்ட நல்ல புள்ள, மீறி செஞ்சிட்டான், இதுதான் அவனை நாசமாக்கு. இப்போ தாயும் தகப்பனும் எந்த குழந்தை தன் குழந்தை அநியாயமாக்க நோக்கல்ல. குழந்தை அறியாத தெரியாத ஆசைப்படுவான், அவனுக்கு என்ன தெரியும்? இதுக்கு அவனுக்கு மேல அவனையும் கவனிச்சு, இந்த குடும்பத்தையும் கவனிச்சு, அவனோட சக்தியையும் கவனிச்சு, அவனோட பலத்தையும் தெரிஞ்சு, அவனோட அதிகாரத்தை விளங்கி கவனிக்கிறது அந்த குடும்பத்தின் பொறுப்புதாரியான தகப்பன், ஃபாதர். அந்த தகப்பன் ஒரு சட்டப்படி அந்த குடும்பத்துக்கு வரணிக்கிறதே, இதை செய்ய வேணாம், இப்படி போவேணாம், இப்படி நடப்ப வேணாம், இந்த தகப்பன பேச்சு கேட்கிற புள்ள சிறப்பான புள்ள, குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் நாட்டுக்கும் காலத்துக்கும். எப்ப அந்த தகப்பனை மீறத்துக்கு அவன் படிச்சிட்டானே, தகப்பனுக்கு எதிர்ப்பா பேச படிச்சிட்டானே, தகப்பனுக்கு முரணா நடக்க படிச்சிட்டானே, தகப்பனுக்கு எதிர்ப்பாக யூகிக்க படிச்சிட்டானே, அவன் தன்னை அழிவுக்கு ஆளாக்கான்.